பார்த்தார்கள், ஏப்பா இங்கே போய் வரி கேட்டோம்னா உங்கள் மண்ணை அரக்கனுக்கு நெஞ்சில் விலம் இருந்தா யுத்தம் செய்து பார்க்க சொல்லு, மண்டையில் விரம் இருந்தா மல்லிக்கொடி நாட்ட சொல்லுன்னு சொல்லுதாங்க.
எப்பா சரி. ஆமா அப்படி சொல்லுதாங்களே.
அங்கே கிட்ட போனால் அவனும் புரிஞ்சுக்கிட மாட்டான்.
ஆமா சரி.
அங்கே போனால் அவன் வரியை வாங்கிட்டு வான்னு இங்கே அனுப்புதான்.
இங்க அனுப்புதான்
இவங்க வரி வாங்கிட்டு வந்தால் கம்பெடுத்து அடிப்போம்னு இவங்க அனுப்புதாங்களே, என்ன செய்யட்டும்னு சொல்லி அப்பந்தான் பார்த்தான், வல்லரக்கனை வனவாசம் அனுப்பணும், காடுக்கு போனவன் திரும்ப திரும்ப வீட்டுக்கு திரும்பினாதான நிச்சயம் என்று சொல்லி அப்பந்தான் வல்லரக்கடன் பார்த்தான்.
அனுப்புதாங்களே சொல்லி என்ன? ஆமா ஆமா உண்மைதானே சொல்லி பார்த்து ஏ அரக்கா
எப்பா வல்லரக்கா, இங்கே வாமகனை வந்து நான் உனக்கு ஒரு நல்ல ஒரு யோசனை சொல்லுதேன் கேளு.
வந்து என்ன யோசனை?
என்னப்பா, நீயோ இராறு 12 வருட காலம் தவம் இருக்கணும், பாரத்தவம் செய்து பகவானை கண்டு அக்கினி தூண்டுவாமணி வரத்தை வாங்கணும்னு சொல்ல வரத்தை வாங்கணும்னு சொல்லி அனுப்புவான்.
ஆ ஆமா சரி. கண்டு ஆமா ஆமண்ண சரி.
அப்போந்தான் நம்ம பகவானை பார்க்கணும்னா என்ன செய்யணும்?
ஆமா பகவானை பார்க்கணும்னா எங்க போனா பார்க்கலாம்?
முன்ன பின்ன கோயிலுக்கு போயிருந்தா தானே தெரியும்.
தெரியும், உண்மைதானே.
திருநாறு பூசினது உண்டா, ஒரு பட்டை அடிச்சது உண்டா?
ஒண்ணுமே கிடையாது,
முன்ன பின்ன கோயிலுக்கு போயிருந்தா தானே தெரியும்.
கிடையாதுல.
பகவானை பார்க்கணுமானா இந்த கோலத்தில் போக முடியாது.
ஆமா பார்த்து என்னண்ணே
அப்போ வல்லரக்கம் பார்த்தான். என்ன செய்தான்னா, ஏனே தலைய மொட்டை தானடிப்பான், தலைய மொட்டை ஏ திருநீர் காப்பனின் உத்திராஜ மாலை போட் காவி உடையணின் காவி நல்ல உடையணிந்தான் தவ பொருள் எடுப்பான்.
தானடி தான் பணிந்தான் போட்டு அணிந்து அணிந்தான் ஆனோ
ஏ பொங்க வைக்க பச்சரி தவ பொருள் எடுப்பானா.
ஆனா ஆனே
தவம் இருக்க வாரான ஆருணிய வனமதில இமயமலை சாரலில தவம் இருக்க வேணுமென்று வல்லரக்கம் வாரபோது தரவேட்டு வாரபோது தலையில் வாசல் தட்டிடுமா, நடவிட்டு வாரபோது நடப்படி தட்டிடுமா.
இல என்று ஓது ஓது மா ஓது மா ஆரா யாரா அன்று வாழே
மூன்றாம் தெருவு வாரான், நான்காவது தெருவு வாரான், ஒரு நரச்சதல பாட்டி ஒன்று நச்சேன்னு தும்புவாளாம். ஐந்தாவது திருவதியில ஐந்தாறு பெண்கள் கூடி அழுது கொண்டு வருவாரலாம்.
ஓடி
ஆறாவது திருவதியில ஆறாவது அந்த ஆந்த அலறிடுமா.
அறுபதில ஏ ஆந்தையது அலறிடுமாயே
ஐயனை கண்ட கண்ட சகனமெல்லாம் இவனும் காலால தள்ளுவானா.
எல்லாம் சகனோம் எல்லாம் தள்ளுதானே
ஏ பார்த்த பார்த்த சகனமெல்லாம் அவன் பாவியவன் என்னளைய
எல்லாம் சகனம் எல்லாம் என்னலைய
இப்படி கண்ட கண்ட சகனங்களை எல்லாம் காலால தள்ளுவான்.
தள்ளுதான பாவி.
பார்த்த பார்த்த சகனங்களை எல்லாம் பாவி அவன் என்னல கண்ட சகனத்தை எல்லாம் மறந்து இமயமரச்சாரல் ஆருண்யவனத்துக்கு வந்தான்.
ஆமோ ஆமண்ண
தவம் இருக்க வந்தான்.
வந்து
தவப்பொருள்களை கீழே இறக்கி வைத்தான்.
வைத்து
தவப்பொருள்களை கீழே இறக்கி வைத்து அலைகடலாகிய சமுத்திரத்தில் 3 முங்கு முங்கி எந்திரிச்சான்.
ஆமா
முங்கி எந்திரிச்சு தவச்சாலையை அரங்காலம் பண்ணணுமில்ல.
ஆமண்ண ஆமா ஆமண்ண.
தவச்சாலை எப்படி அலங்கரிக்கும்?
எப்படி எப்படி என்ன
சாந்து கொண்டு நல்ல தரை
தலைமொழியே
தரை முழுகி சந்தனத்தால் ஐயனே சந்தனத்தால்
தால் கோலம் போட்டான், தால் கோலம் போட்டான். ஏ சந்தனத்தால் கோலம் போட்டான்.
ஐயனே பாலு கொண்டு நல்ல தலை முழு தரை முழுகி அவன் பன்னீரால அவன் பன்னீரால
தலைமொழியே அல கோலம் போட்டான், அலையா கோலம் போட்டான்.
ஏ தரமுலகு
ஐயனே கோலம் போட்டடமதியில ஆறு கால கம்பம் போட்டான். ஏனே கம்பத்துக்கு மேலே எல்லோ ஆதி கணத்தை செப்பு குடத்தை வைத்தான்.
எல்லோ
ஐயனே செப்பு குடம் மேலே எல்லோ ஐயனே மாங்குலைய வைப்பானா.
வைத்தான் எல்லோ ஆனா எல்லோ
மாங்குலைக்கு மேலே எல்லோ மணியுருண்டை தேங்காய் வைத்தான். இந்த மணியுருண்டை தேங்காய் மேலே என்ன மஞ்ச கொலை ஒன்று வைத்தான்.
வாய்த்தான் மேல வாய்த்தான் எல்லோ வாய்த்தான்
மஞ்ச கொலை மேலே எல்லோ என எலும்பி சங்கனிய வைத்தான். எலும்பி சங்கனியின் மேலே அங்கே எல்கடுகு ஒன்று வைத்தான். என எல்கடுகு மேலே எல்லோ அங்கே குறுங்கடுகு ஒன்று வைத்தான்.
எல்லோ வாய்த்தான்
குறுங்கடுகு மேலே எல்லோ அங்கே குண்டுமணி பருப்பு வைத்தான்.
வாய்த்தான்
குண்டுமணி பருப்பு மேலே ஒரு கொத்தமல்லி தழை வைப்பான்.
மேல வாய்த்தான் மேலை வாய்த்தான் எல்லோ
கொத்தமல்லி தளின் மேலே கோழி முட்டை ஒன்று வைத்தான். ஐயா கோழி முட்டை மேலே எல்லோ கோழி முட்டை
மேலே எல்லோ
அயனை குண்டு செய்ய நாட்டுவானா.
ஆடுவானா.
கோழி முட்டையின் மேலே குண்டூசியை நாட்டுவானா?
ஆமா.
குண்டூசியின் மேலே வலதுகால் பெருவிரலை ஊண்டி நாசி அடைக்கு ஊசி தவம் இருக்கான்.
ஆமையா. ஆமா.
ஊசி தவம் இருக்கும் பொழுது அடாத கைலாசம் ஆடுது, அடாத கைலாசம் ஆடுது செய்து நகராத கைலாசம் நகன்று மெல்லாடுது. அப்படி ஆடும் பொழுது பார்த்தார், ஏ அப்பா, எப்படி கைலாசம் எப்படி ஆடுது தெரியுமா? ஏனே ஆடாத கைலாசம் ஆடாத கைலாசம் ஏ ஆடுதையா செய்யுதை நகராத கைலா நகராத ஏ நகன்று மெல்லாடுதப்போ
கைலாசம் கைலாசம் ஐயா கைலாசம் கைலாசம் ஆடுதையோ.
ஆடாத கைலாசம் ஆடுத செய்து.
ஏப்பா என்ன ஆட்டம் ஆடுது?
ஏ இந்த கைலாசமே ஆடும் அளவுக்கு யார் தவம் இருக்கா?
யாரு?
தவத்தை நம்ம பார்க்கணும்.
ஆ
என்னது எதுக்காக தவம் இருக்கான் என்று பார்த்து இவனுக்கு வரம் கொடுக்கணுமே என்று சொல்லி பகவான் சாம நடு சாமன் சரிச்சாம வேலை சரிச்சாம வேலையில் பகவான் வரம் கொடுக்க கிளம்புவார்.
சரி. ஆ ஆமையா. சரிசாமத்துல. சரி.
அப்பந்தான் பார்வதி பார்த்தா, ஏ மன்னா எங்கே போறைய?
ஆமா. என்ன சார்?
நான் எங்கேயும் போகலம்மா, என்னையே எண்ணி ஒருத்தன் தவம் இருக்கான்.
என்ன 26 வருடமா இருந்து தவம் செய்தான்.
12 வருட காலம் தவம் இருக்கான், அவனுக்கு நான் வரம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்.
ஆமா. சரி.
போகிறவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா உங்கள் மூத்த மகன் கணபதி இருக்கார் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா இளைய மகன் வேளாண்மை இருக்கார் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, ஒன்றும் இல்லைன்னா செவுத்தை பார்த்தாவது நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே.
சொல்லியிருக்கலாம். போயிருக்கலாம். சொல்லியிருக்கலாம். அப்போ போறமுன்னு சொன்னானா
போகிறமுன்னு சொல்லலை வாரமுன்னு சொல்லலை ஐயா,
நல்ல பிள்ளைக்கு அடையாளம் சொல்லாம பெரியாம போறதுதான்.
சொல்லாமல் போகலாமா?
ஆமா.
அதனால் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை,
ஏமனா நம்பிக்கை கிடையாதுல.
உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி.
உங்கள் ஏவல் பிள்ளையாகிய நந்தி பகவானை வரவழைங்க.
ஆமா.
நந்தி பகவானை வரவழைத்து
சரி. எல்லாம் நம்ம சிசிய பிள்ளைதான். ஆமா.
நந்தி பகவானை வரவழைத்து நந்தி பகவானை வரவழைத்து அழைத்து வர சொல்லுங்க, அழைத்து வர சொல்லுங்க, இங்கே வந்து வரம் கொடுப்போம் என்று சொல்லி அழைத்து வர்றதுக்கு அனுப்புதான் நந்தி பகவானை.
ஆ சரி. ஆ சரி சொல்லி ஆமா.
நந்தி பகவான், ஏ அப்பா நந்தி பகவானே இங்கே வா என்று அழைத்த போது நந்தி பகவான் என்னென்று கேட்டார்.
எப்பா. சரி. என்ன
அப்பந்தான் பார்த்தார் நந்தி பகவான், அவரோ ஒரு கைலாய பிறவி.
என்ன? கைலாச பிறவி.
நானும் ஒரு மானிட பிறவி, எப்படி ஐயா அழைத்து வர?
அவன் கைலாச பிறவி, நான் பூலோக பிறவி.
நான் அவனை எப்படி ஐயா அழைத்து வரட்டும்?
என்னோட நான் அவனை கையிலேக்கு நான் எப்படி நான் கூட்டிட்டு வர முடியும்?
நான் அந்த கைலாயத்துக்கு எப்படி அழைக்க?
ஆமா,
அதுக்கு நான் ஒரு வரந்தாரம் என்று சொல்ல, என்கிட்ட இருக்கப்பா ஒரு வரந்தாரன்.
என்கிட்ட இருக்கு. ஆமா,
இதோ 2 குளிகையை வச்சுக்கா.
அந்த மாய குழுவினை கையில வச்சுக்கோ.
இருபுறமும் கன்னத்தில் ஒதுக்க சொன்னையானா,
நீ கன்னத்துல ஒதுக்கணும்னா உனக்கு ரெண்டு பக்கமும் ரெக்க வந்து முளைக்கும்.
ரெண்டு பக்கமும் ரெக்க முறைக்கும், கைலைக்கு வந்துடலாம் என்று சொல்லி அனுப்புதார்.
நீ கையிலேக்கு வரலாம். ஆமா, சரி.
அப்பந்தான் நந்தி பகவான் பார்த்து வந்தார்.
என்ன இறையாம
பார்த்து வந்து நந்தி பகவான் தேடி தெரியுதார்னு அரக்கனை காணலை.
அந்த வனமெல்லாம் தேடினாரு, காங்கல.
அரக்கனை காணாமல் எப்படி தேடுதா தெரியுமில?
எப்படி தேடுதாரு?
என்னமும் காணலைய அரக்கனை,
அரக்கன்னா என்னமும் காணலையே,
எப்போ காண்பேனோ அரக்கனை.
அரக்கனை எப்போ காண்பனோ.